ஸ்கூல்ஸ் எல்லாம் ரீஓப்பன் ஆக போகுது. ஸோ பேகு ஷூஸ்லாம் நம்ம ரெடி பண்ணணும். ஸோ இந்த மாதிரி அழுக்கான பேகு ஷூஸ்லாம் வந்து கை வலிக்காமல் எப்படி நம்ம வாஷ் பண்ணலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா த்ரீ திங்ஸ் தான். நீங்கள் என்ன சோப் பவுடர் வேணால் எடுத்துக்கோங்க. கூடவே வந்து பக்கத்தில் இருக்கிறது வந்து பேக்கிங் சோடா, அதை ஆப்பச்சோடான்னு சொல்லுவோம்ல அதானங்க. அப்புறம் வந்து வினிகர். இந்த மூணு பொருளை வச்சு நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்ச வினிகர் அதில் ஊற்றிடுங்க. கூடவே நம்ம எடுத்து வச்ச பேக்கிங் சோடாவையும் அந்த சோப் பவுடரையும் அதில் போட்டு நல்லா வந்து பேக்கை வந்து நல்லா ஊற வைங்க. அதாவது ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வைங்க. நல்லா இது மாதிரி ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து ஜஸ்ட்டு ப்ரஷ் பண்ணால் மட்டும் போதும். இல்லை தேவைன்னா வந்து லைட்டாக சோப் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் அதே பேக்கை பாருங்கள் எப்படி வந்து நல்லா க்ளீன் ஆகிருக்குன்னு பாருங்கள். ஒரு பழைய பேகு அழுக்க எதுவுமே இருக்காது. ஸோ இதே டெக்னிக்கை வந்து நீங்கள் ஷூஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ரொம்ப அழுக்கான யூனிஃபார்முக்கும் யூஸ் பண்ணலாம், லஞ்ச் பேக்குக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.